الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال رسول الله صلى الله عليه وسلم: من سام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. متفق عليه. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேர் அருளாளன் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே கோடான கோடி புகழ் அனைத்தும். வையகம் வழி நடக்க வல்ல அல்லாஹுவின் பாதனை தன்னடையாக்கி சென்ற தாகா ரசூல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை அயராது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்தீக்கீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அத்துணை பேரின் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் கருணையும் கரிசனமும் சலாத்தும் சலாமும் பொங்கி பொழியட்டுமாகுக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை ஓதி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், நம் வாழ்நாளிலே ஒரு முறையாவது திரு காபா ஷரீஃபை சந்தித்து ஹஜ்ஜி செய்யக்கூடிய பெரும் பாக்கியத்தையும், ஈருலக தலைவர் சர்தாரை தோஜஹான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் திரு ரவுதா ஷரீஃபை மதீனா மாநகரம் சென்று நேரடியாக நின்று முகக்கண்ணோடு பார்த்து சலாம் சொல்லக்கூடிய அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்தலில் ஆலமீன் என்று சலாம் சொல்லக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அத்தனை பேருக்கும் நிறைவாக அருள்வானாக. அன்பிற்கும் அல்லாஹுவின் நேசத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, முன் சமுதாயத்திற்கு முன்னால் உதித்த, முன்னால் வாழ்ந்த உம்மத்தினர்களுக்கு கொடுக்கப்படாத, வழங்கப்படாத ஒரு மிகப்பெரிய அருள்கொடை, மிகப்பெரிய நிஅமத் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கிறான். அதுதான் எதிர்வரக்கூடிய ரமலானுடைய மாதம். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே மாதங்கள் என்று பொதுவாக சொல்லுவான். அந்த மாதங்களிலேயே ரமலான் என்ற பெயரைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக சொல்லியிருக்கிறான். வேறு மாதங்களை அல்லாஹ் சைக்கனையாக இஷாராவாக சொன்னான். ஆனால் ரமலான் என்ற மாதத்தை மாத்திரம் அல்லாஹ் வெளிரங்கமாக சராஹத்தாகவே பேசியிருக்கிறான். சூரத்து பக்ராவிலே அல்லாஹ் சொன்னான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்கும் அஷ்-ஷஹ்ர ஃபல்யஸும் ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. ரமலானுடைய மாதம் அது எவ்வளவு சிறப்பான மாதம் என்றால் அல்லாஹ் பேசுகிறான், அல்லாஹ் விளக்குகிறான். உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த ரமலான் மாதத்தில் தான் முதல் முதலிலே குர்ஆன் லைலத்துல் கத்ர் இரவிலே இறக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கக்கூடிய, மதீனாவிலே இருக்கக்கூடிய ஹிரா மலையிலே போய் ஆறு மாத காலம் ஏத்திகாஃப் இருந்தார்கள், தவம் இருந்தார்கள். அந்த காலத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சூரத்துல் கலமை அல்லாஹ் இறக்கி வைத்தான். சூரத்துல் கலம், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக், خلق الإنسان من علق, اقرأ وربك الأكرم الذي علم بالقلم, علم الإنسان ما لم يعلم. இந்த சூராவினுடைய ஆரம்பமான அஞ்சு ஆயத்துக்களை, அஞ்சு வசனங்களை அல்லாஹ் மலை மேலே இறக்கி வைத்தான். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பமான வகை அதுதான். அதுவும் ரமதான் மாதத்திலே லைலத்துல் கத்ர் இரவிலே தான் இந்த அஞ்சு வசனங்களை அல்லாஹ் மலை மேலே இரவு நேரத்திலே அல்லாஹ் இறக்கி வைத்தான். ஆக குர்ஆன் இறங்கிய மாதமாக, ஷஹ்ருல் குர்ஆன், குர்ஆனுடைய மாதமாக ரமலான் மாதம் சிறப்பு பெறுகிறது. குர்ஆன் இறங்கிய மாதமாக இருக்கின்ற காரணத்தினால்தான் உலகம் முழுவதும் தராவீஹ் தொழுகையிலே குர்ஆன் ஷரீஃப் ஓதி தொழ வைக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள பள்ளிவாசல்களிலே தராவீஹ் தொழுகையிலே ஹாபிஸாக்கள் குர்ஆனை ஓதி லைலத்துல் கத்ர் இரவிலே அந்த குர்ஆன் முழுவதையும் ஓதி அன்று இரவுதான் முடித்து ஹத்தம் செய்கிறார்கள். ஆக உலகம் முழுவதும் லட்சோப லட்ச பள்ளிவாசல்களிலே லட்சோப லட்ச குர்ஆன்கள் ஹத்தம் செய்யப்படக்கூடிய ஒரு இரவுதான் லைலத்துல் கத்ர் இரவு. இத்தகைய சிறப்பை பெற்றது புனிதமான ரமலான். அது மாத்திரமல்ல, உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை முஸ்லிம்களும் அதிகமாக குர்ஆனை எடுத்து ஓதக்கூடிய ஒரு மாதம், குர்ஆனை வாசிக்கக்கூடிய உள்வாங்கக்கூடிய ஒரு மாதம் புனித ரமலான் மாதம். ஆக ரமலான் மாதத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அதிகம் குர்ஆன் ஓதக்கூடிய, குர்ஆனை கேட்கக்கூடிய ஒரு மாதமாக சிறப்பித்திருக்கிறான். இதைத்தான் அல்லாஹ் சூரத்துல் பக்ராவிலே சொல்கிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதம் அதில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. அந்த குர்ஆனுடைய மகத்துவம் என்னவென்று சொன்னால் ஹுதல் லின்னாஸ், அந்த குர்ஆன் மக்களுக்கு நேர்வழி காட்டும். முஸ்லிம்களுக்கு என்று அல்லாஹ் சொல்லவில்லை. அவர்கள் முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, யூதர்களாக இருந்தாலும் சரி, நசராக்களாக இருந்தாலும் சரி, முஷ்ரிக்குகளாக இருந்தாலும் சரி, காபிர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே குர்ஆன் நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஹுதல் லின்னாசி வபய்யினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், உலகத்திலே நேர்வழி என்று எதெல்லாம் பேசப்படுகிறதோ எழுதப்படுகிறதோ அத்தனையும் குர்ஆன் தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது.
வல் ஃபுர்கான், இன்னும் குர்ஆன் நல்லது எது கெட்டது எது என்பதை பிரித்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. உலகத்திலே ஹலாலாக்கப்பட்டது எது, ஹராமாக்கப்பட்டது எது, அல்லாஹ் எதை அனுமதித்திருக்கிறான், எதை தடுத்திருக்கிறான் என்பதை என்பதை பிரித்து காட்டக்கூடிய ஒரு கருவியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனை நமக்கு வழங்கியிருக்கிறான். அருமையானவர்களே, அந்த குர்ஆன் இறங்கிய அந்த ரமலான் மாதம் இருக்கிறதே, இதன் காரணமாக எல்லா மாதங்களை விட சிறப்புக்குரிய மாதமாக ஆகிவிட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவார்கள், சய்யிது ஷுஹூரி ஷஹ்ரு ரமலான், மாதங்களிலே தலைமையான மாதம், சய்யிதான மாதம் ரமலான் மாதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவ்வாறான அத்தகைய சிறப்பு பெற்ற புனிதமிக்க ரமலான் நம்மை சந்திக்க வருகிறது. அந்த ரமலானுடைய பகலும் சிறப்பானது, இரவும் சிறப்பானது. ரமலான் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் அத்தனை பொழுதுகளும் அத்தனை நேரங்களும் மிக மிக சிறப்பானது. அத்தகைய அத்தகைய அந்த பொழுதுகளை, நேரங்களை, காலங்களை நாம் பயன்படுத்த வேண்டும். ரமலானுடைய பகலிலே நோன்பு வைத்து குர்ஆனை நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் நாம் தனியாக ஒரு குர்ஆனாவது நாம் ஹத்தம் செய்ய வேண்டும். தராவீகிலே இன்னொரு குர்ஆனை கேட்டுவிட வேண்டும். அதுபோன்று பகல் நேரங்களிலே சதக்காக்களிலே ஈடுபட வேண்டும். தேடி வரக்கூடிய அல்லது நாமே தேடி சென்று சதக்காக்கள் செய்யக்கூடிய, தர்மங்கள் செய்யக்கூடிய புனிதர்களாக நாம் மாற வேண்டும். காரணம், ரமதானிலே செய்யக்கூடிய தர்மங்களுக்கு பன்மடங்கு நன்மை இருக்கிறது. ரமதானிலே செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு பன்மடங்கு நன்மைகளை கொடுப்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேசுவார்கள். ரமதானிலே ஒரு நஃபிலான வணக்கம் செய்தால் ஃபர்தான நன்மை எழுதப்படுகிறது. ஒரு ஃபர்தான நன்மைகள் செய்தால் எழுபது ஃபர்து செய்த நன்மைகள் எழுதப்படுகிறது. இப்படி ரமலானுடைய காலங்களிலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் முதாஅஃபத்தம் முதாஅஃபத்தா, பன்மடங்காக பெருக்கி நன்மைகள் எழுதப்படுகிறது. இத்தகைய ஒரு சிறப்புமிக்க மகத்துவமிக்க மாதம் வேற எந்த மாதமும் இல்லை, ரமலான் மாதம்தான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ரமலானை நாம் முழுமையாக சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஏனென்றால் எத்தனையோ பேர்கள் ரமலான் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே காலமாகி விடுகிறார்கள், மூத்தாகி விடுகிறார்கள். அல்லது ரமலானுடைய இடையிலே அரைகுறையாக அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மூத்தாகி விடுகிறார்கள். அப்படி இல்லாமல் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வரக்கூடிய ரமலானையும் அடுத்தடுத்து வரக்கூடிய ரமலானையும் இப்படி பன்னூறு ரமலான்களை சந்தித்து அதிலே பகலிலே நோன்பு வைத்து இரவிலே தராவிஹ் தொழுது சகரிலே எழுந்து தஹஜ்ஜத் தொழுது திக்ர் செய்து சகரு வைத்து பல்வேறு நன்மையான காரியங்கள் செய்யக்கூடிய நல்லோர்களாக சீதேவிகளாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை ஆக்கி அருள்வானாக. அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய தயாரிப்பிலே மூன்று மாதத்துக்கு முன்னாடியே தயாரிப்பிலே வந்து விடுவார்கள். ரமலானை நினைக்க ஆரம்பித்து விடுவார்கள். ரமலான் மாதம் மாதத்தை வரவேற்பதற்காக சந்திப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரஜபிலேயே இறைவனிடத்திலே அல்லாஹ்விடத்திலே இருகையை ஏந்துவார்கள், துஆ செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான். யா அல்லாஹ், ரஜப் மாதத்திலேயும் ஷஅபான் மாதத்திலேயும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலானுடைய வருகைக்காக வேண்டி கடந்த இரண்டு மாதங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். ரஜப் மாதத்திலே பரக்கத்தை கேட்டார்கள், ஷஅபான் மாதத்திலே பரக்கத்தை கேட்டார்கள். ஆனால் ரமலான் மாதத்திலே பரக்கத்தை கேட்கவில்லை, அதை அடையக்கூடிய பாக்கியத்தை கேட்டார்கள் என்று சொன்னால் எதற்காக வேண்டி? ரமலானிலே தனியாக பரக்கத்து கேட்க தேவையில்லை. ரமலான் மாதமே ஒரு பரக்கத்தான மாதம். ரமலான் மாதம் கிடைத்து விட்டாலே அத்தோடு சேர்ந்து தானாக பரக்கத்தும் கிடைத்து விடும் என்ற அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபிலே எங்களுக்கு பரக்கத்து செய், ஷஅபானிலே எங்களுக்கு பரக்கத்து செய், ரமலானை அடையும் பாக்கியத்தை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி இந்த துஆவை செய்தார்கள் என்று சொன்னால் நாமும் தொழுகைக்கு பின்னால் துஆ கேட்கும் போதெல்லாம் இந்த துஆவை நாம் கேட்பதற்கு மறக்கக்கூடாது. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான். இந்த துஆவை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா இந்த துஆவின் பரக்கத்தினால், இந்த துஆவுடைய பலனினால் ரமலானை சந்தித்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கும் கொடுப்பான், நமக்கும் வழங்குவான். இல்லை என்று சொன்னால் ரமலானை நாம் அடைவோம், ரமலானை பெற்றுக்கொள்வோம். ஆனால் ஏனைய மாதங்களை போன்று நாம் கவனக்குறைவாக அந்த மாதத்தை பயன்படுத்துவோம். மற்ற மாதங்களிலே இரவிலே நாம் தூங்குவதை போன்று ரமலானிலே தூங்கி கழிப்போம்.
பகலிலே நோன்பு வைத்தாலும் எந்தவித அமல்கள் செய்யாமல் பொடுபோக்காக கவனக்குறைவாக ரமலானுடைய பகலை கழித்து விடுவோம். ஆக ரமலானுடைய அந்த தனி சிறப்புகள், தனி மகத்துவங்கள் நம்முடைய மனதிலே பதியாது, நம்முடைய சிந்தனையிலே வராமல் ரமலான் ஒரு சாதாரண காலமாக நம்மை விட்டு கழிந்துவிடும், நம்மை விட்டு சென்றுவிடும். ஆகவே அந்த ரமலானை முழுமையாக, முக்கியமாக, கவனமாக பயன்படுத்துவதற்காக வேண்டி இந்த துவாவை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹர ரமலான். இந்த துவாவை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வரக்கூடிய ரமலான் மாதத்திலே அதிகமான அமல்கள் செய்து நம்மை மெருகூட்டக்கூடிய, அழகுபடுத்தக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக ரமலான் மாதத்தை அல்லாஹ் ஆக்குவானாக. அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள், ரஜபு ஷஹரு உம்மதி, ஷஅபானு ஷஹரி, ரமலானு ஷஹருல்லாஹ் என்று சொல்லி காட்டினார்கள். ரஜபு என் உம்மத்தின் மாதம், ஷஅபான் என்னுடைய மாதம், ஆனால் ரமலான் அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொன்னால் அல்லாஹ் எத்தகைய கதிர் உள்ளவன், எத்தகைய அந்தஸ்து உள்ளவன், அதை யாராலும் அளக்க முடியாது. அல்லாஹ் எத்தகைய சிறப்பு உள்ளவன், அது யாராலும் மட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி சொல்ல முடியுமா? முடியாது. அதுபோன்று ரமலான் அல்லாஹுடைய அந்தஸ்தை போன்று, அல்லாஹுடைய கதிரை போன்று மிக மிக சிறப்புக்குரியது, ஆக சிறப்புக்குரியது. அவருடைய சிறப்புகளை மட்டுப்படுத்தவோ கட்டுப்படுத்தவோ யாராலும் முடியாது. அத்தகைய ஒரு சிறப்பான மாதம்தான் ரமலான் மாதம். அதனால் தான் அல்லாஹு தாலா பன்னிரண்டு மாதங்களிலே ஷஹ்ரு ரமலான் என்று திருக்குர்ஆனிலே தெளிவாக சொல்லி காட்டினான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதன் லின்னாஸி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்கும் அஷ்-ஷஹ்ர ஃபல்யஸூம். அந்த ரமலான் மாதத்தை நீங்கள் அடைந்து விட்டால் அதிலே நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டார். அந்த ரமலான் மாதத்தை நீங்கள் அடைந்து விட்டால் அதை நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டார். ஃபல் யசும் என்று சொன்னால் அம்ரே காயிப், நோன்பு வைக்கட்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். ஆக ரமலான் மாதம் வந்துவிட்டால் அத்துணை முஸ்லிம்கள் மீதும், அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வயதுக்கு வந்தவர்களாக இருந்தால் அல்லது சிறியவர்களாக இருந்தாலும் அவர்கள் பகல் காலத்திலே நோன்பு வைப்பது அவர்கள் மீது கடமையாக கட்டாயமாக இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டினான்.
மேலும் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த நோன்பு வைப்பதற்கு இரண்டே ரெண்டு பேருக்கு தான் விதி விலக்கு. فَمَنْ كَانَ مِنْكُمْ مَرِيضًا أَوْ عَلَى سَفَرٍ فَعِدَّةٌ مِنْ أَيَّامٍ أُخَرَ. உங்களிலே யாராவது நோயாளியாக ஆகிவிட்டால் அல்லது பயணத்திலே இருந்தால், சஃபரிலே இருந்தால், அந்த ரமதானுடைய நாட்களை அதனுடைய நோன்புகளை வேற நாட்களிலே நோன்பு நோற்று விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப எல்லா முஸ்லிம்களுக்கும் கடமையான ஒரு அமல் தான் நோன்பு. அந்த நோன்பு நோற்பது என்பது ஆரோக்கியமான உள்ளூரில் இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லிம்கள் மீதும் கட்டாய கடமை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆனால் இன்றைய காலத்திலே எனக்கு பசி தாங்க முடியாது என்று சிலர் நோன்பை விட்டு விடுகிறார்கள். என்னால் பகல் முழுவதும் பட்டினியாக இருக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை என்னால் சகிக்க முடியாது என்று ரமதானிலே கூட எத்தனையோ சீதவிகள் நோன்பை விட்டு விடுகிறார்கள். நான் ஒரு வீட்டுக்கு போறேன், கதவை தட்டி கதவை திறக்கிறாங்க, எல்லாரும் டேபிள்ல உட்கார்ந்து மத்தியானம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ரமதான் மாதத்துல. அல்லாஹ் அக்பர். இத்தனைக்கும் அந்த வீட்டுடைய உரிமையாளர், அந்த வீட்டுடைய ஓனர் அஞ்சு நேரம் தொழுகையாளி, அவரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. என்னைய வேற சாப்பிட கூப்பிடுறாங்க, அஜயத்து நோம்பு இல்லைன்னா வாங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், ரமதான் மாதமாச்சே இப்படி செய்றீங்க என்று. என்னமோ தெரியல, அதுல நோன்பு வைக்க முடியல, நோன்பு வச்சா ரொம்ப சிரமமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, எந்த வேலையும் செய்ய முடியல அப்படின்னு. இப்படி சில சீதவிகள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நோன்பு மாறி நடத்திக்கிட்டு பகல் என்ன செய்கிறார்கள், அங்கும் இங்கும் சென்று சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நோன்பு காலத்தில் நாம் கட்டாயம் நோன்பு வைத்து அதனுடைய நன்மைகளையும் அதனுடைய சிறப்புகளையும் நாம் பெற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஜபு ஷஹர் உம்மத்தி ஷஅபானு ஷஹரி ரமலான் ஷஹருல்லாஹ். ரஜபு என்பது என்னுடைய உம்மத்தின் மாதம், ஷஅபான் என்பது என்னுடைய மாதம், ரமதான் என்பது அல்லாஹ்வுடைய மாதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை அல்லாஹ்வின் பக்கம் சேர்த்தார்கள். அப்ப ரமலான்ங்கிறது சாதாரண மாதம் அல்ல. எப்படி கிதாபுல்லா அல்லாஹ்வுடைய வேதம் என்று வேதத்தை அல்லாஹ்வின் பக்கம் சேர்த்தார்களோ, பைத்துல்லா அல்லாஹ்வுடைய வீடு என்று கஅபத்துல்லாவை சேர்க்கப்பட்டிருக்கிறதோ, அதே போன்று ரமலானுல்லா அல்லாஹ்வுடைய மாதம்தான் ரமலான். மற்ற மாதங்களெல்லாம் அடியார்கள் சம்பந்தப்படுகிறார்கள், ஆனால் ரமலானிலே அல்லாஹ் அதிகமாக சம்பந்தப்படுகிறார். அது அல்லாஹ்வுடைய மாதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய மாதத்தை நாம் சந்திக்கின்ற பொழுது அல்லாஹ்வே நாம் சந்திக்கிறோம்.
அல்லாஹ் சம்பந்தமானதை சந்திக்கின்ற பொழுது அல்லாஹுவே நாம் சந்திக்கிறோம். இப்ப அல்லாஹுவே நாம் சந்திக்கிறோம் என்று சொன்னால் அந்த மாதத்திலே நம்முடைய நடவடிக்கைகள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய நம்முடைய செயல்கள் எத்தகைய சிறப்பானதாக இருக்க வேண்டும். பகலிலே நாம் உண்ணா நோன்பு வைக்க வேண்டும், இரவிலே நீண்ட நேரம் நின்று தராவீஹ் தொழுக வேண்டும், சகர் நேரத்திலே எழுந்து தஹஜ்ஜத் தொழுக வேண்டும், தஸ்பீஹாத்திலே ஈடுபட வேண்டும், சகருடைய உணவை பரக்கத்தான அந்த உணவை நாம் உட்கொள்ள வேண்டும். இப்படி ரமலானுடைய இரவையும் பகலையும் அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்த அமல்களிலே நாம் ஈடுபடுத்த வேண்டும். பகலிலே நாம் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்படியாவது ரமலானுக்குள்ளே ஒரு ஹத்தமாவது தனியாக நாம் நிறைவு செய்ய வேண்டும், ஒரு ஹத்தமாவது தனியாக நிறைவு செய்ய வேண்டும் என்ற உறுதிப்பாடை நம்முடைய மனதிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலானுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஷாபானுடைய இருபத்தி ஒன்பதாம் பிறகிலே பள்ளிவாசல்லே சஹாபாக்களை எல்லாம் அழைத்து ஒரு நீண்ட நேரம் பயான் செய்வார்கள். நீண்ட நேரம் அவர்களுக்கு ரமலானுடைய மகத்துவங்களையும் சிறப்புகளையும் அதனுடைய அமல்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பயானிலே குறிப்பிடுவார்கள். சொல்லுவார்கள், அருமை தோழர்களே, ரமலான் மாதம் வந்துவிட்டால், ரமலான் முதல் நாள் வந்துவிட்டால் அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமா? சுஃபிதத்தி ஷயாத்தீன், உலகத்தில் அநியாயம் செய்யக்கூடிய, அட்டூழியம் செய்யக்கூடிய, மக்களை கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய, மக்களுடைய நடவடிக்கைகளை தீமையாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சைத்தான்களை அல்லாஹ் விலங்குகின்றான். ரமலானிலே சைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். அதனால அந்த விலங்கிலிருந்து அவங்க தப்பிச்சு மனிதர்களை கெடுக்க முடியாது. ஆக மனிதர்களை கெடுக்க முடியாத ஒரு மாதம் நம்மிடத்திலே வருகிறது என்று சொன்னால் அதுதான் புனிதமான ரமலான் மாதம். மற்ற மாதங்களிலே அல்லாஹ் சைத்தான்களை விட்டு நம்முடைய சிந்தனைகளையும் அமல்களையும் கெடுத்துருவான். ஆனால் இந்த புனிதமான ரமலான் வந்துவிட்டால் சுஃபிதத்தி ஷயாத்தீன், சைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். அவர்கள் கைகால்களை சங்கிலியால் பிணைக்கப்படுகிறார்கள். அவர்கள் மனிதர்களை போய் கெடுக்க முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இரண்டாவதாக மரதத்துல் ஜின், நம்மிடத்திலே வாழக்கூடிய பிடிவாதம் பிடிக்கக்கூடிய ஜின்கள்.
லேசு மாசான ஜின்கள் இருக்கு, அந்த ஜின்கள் நம்மளை ஒன்றும் செய்யாது. ஆனா சில ஜின்கள் பிடிவாதமான ஜின்கள் இருக்கு, நம்மளை கெடுத்தே ஆக வேண்டும், நம்மை தீமையிலே போய் வீழ்த்த வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அலையக்கூடிய ஜின்கள், மரதத்து ஜின், ஜின்களிலே பிடிவாதம் பிடிக்கக்கூடிய ஜின்கள், அவர்களும் விலங்குகள் போடப்படுகிறார்கள். ரமதான் மாதத்திலே அவர்கள் சேட்டை பலிக்காது. மூணாவது உல்யகத் அபுஅபு நார், நரக வாசல்கள் அடைக்கப்படுகின்றன ரமதான் மாதத்திலே. மற்ற மாதங்களாம் திறந்திருக்கும். அடுத்ததாக ஃபுதிஹத் அபுஅபுல் ஜன்னா, சொர்க்க வாசல்கள் திறக்கப்படுகின்றன. ரமதான் மாதத்துல எட்டு சொர்க்க வாசல்களும் திறக்கப்பட்டிருக்கும். இது எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. அடுத்தபடியாக யா பாகியல் கைர் அக்பர், நன்மையை தேடக்கூடியவரே நீ முன்னோக்கி செல் என்று மலக்குகள் மூலமாக ரமலானில் தான் சொல்லப்படுகிறது. யா பாகிய ஷர்ரி அக்ஸீர், தீமையை தேடக்கூடியவரே அதை சுருக்கிக்கொள் என்று ரமலானிலே குறிப்பாக அடியார்களுக்கு பார்த்து சொல்லப்படுகிறது. வலில்லாஹி உத்தகாஉ மினன் நார், அல்லாஹுக்காக வேண்டி நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடியவர்கள் ஒவ்வொரு நாளும் இருக்கிறார்கள். ஆனால் ரமலானிலே மாத்திரம் வதாலிக குல்ல லைலா, ரமதான் மாத்திரம் ரமதானுடைய ஒவ்வொரு இளைவரையும் நரகத்திலிருந்து நரகவாதிகள் விடுதலை செய்து அவர்கள் சொர்க்கத்துக்கு சொல்ல அழைத்து செல்லப்படுகிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆகவே புனிதமான ரமதானை நாம் சந்திக்கிறோம். அதை மற்ற மாதங்களை போன்று அசட்டையாக வீணாக கழித்து விடாமல் அந்த ரமதானுடைய ஒவ்வொரு பொழுதையும் ஒவ்வொரு நேரத்தையும் நல்ல அமல்களோடு, நல்ல தஸ்பீகளோடு, நல்ல வார்த்தைகளோடு, நல்ல வாழ்க்கையோடு அதை சந்தித்து நம்முடைய வாழ்நாளிலே நன்மை குவியலை ரமதானிலே நாம் சேர்ப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் செய்வானாக. ரமதானுடைய மாதத்தை நாம் வரவேற்போம். மர்ஹபா மர்ஹபா யா ஷஹ்ர ரமதான், ரமதானுடைய மாதமே வருக வருக. உண்மை நாம் வரவேற்கிறோம், முகமலர்ச்சியை கொண்டு எதிர்நோக்குகிறோம். எங்களை உன்னிலே தரிப்படுத்திக் கொண்டு உன்னிலே வைத்துக் கொண்டு எங்கள் மூலமாக நிறைய அமல்களை ரமதானை நீ பெற்றுக்கொள், வாங்கிக்கொள் என்ற உறுதியோடு நாங்கள் இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா புனிதமான ரமதானை சந்தித்து அதிலே நிறைய அமல்களை, நிறைய நற்காரியங்களை, நிறைய வணக்கங்களை செய்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.